கிளிநொச்சி பரவிப்பாஞ்சான் பகுதியில் இராணுவத்தினரால் சுவீகரிக்கப்பட்டிருந்த காணியில் ஒரு தொகுதி காணி இன்று விடுவிக்கப்பட்டது. எனினும் எதிர்க்கட்சித் தலைவரின் வாக்குறுதிக்கு அமைய தமது காணி முழுமையாக விடுவிக்கப்படவில்லை என தெரிவித்து பரவிப்பாஞ்சான் மக்கள் இன்று முதல் மீண்டும் கவனீர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர்.
பரவிப்பாஞ்சான் பகுதியில் இராணுவத்தினால் சுவீகரிக்கப்பட்டிருந்த பொதுமக்களுக்கு சொந்தமான சுமார் மூன்று ஏக்கர் காணி இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டதாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுந்தரம் அருமைநாயகம் தெரிவித்தார்.
மீள் குடியேற வேண்டிய சில குடும்பங்கள் இருக்கின்றன. எனவே அவர்களுக்கான காணிகளை படிப்படியாக தற்பொழுது இராணுவத்தினர் விடுதலை செய்து வருகின்றனர். கடந்த வாரமும் கூட ஏறத்தாழ நான் நான்கரை ஏக்கர் நிலப்பரப்பில் உடைய காணிகள் விடுதலை செய்யப்பட்டு அந்த இடங்களிலே தற்பொழுது மக்கள் மீள் குடியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல தற்பொழுது மூன்றே கால் ஏக்கர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றது அதே கிராம சேவகர் பிரிவிலே. எனவே அவர்களையும் நாங்கள் அந்த காணி உரிமையாளர்களையும் அடையாளம் கண்டு அவர்களுக்கான அந்த காணிகளையும் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை இன்னும் ஓரிரு நாட்களிலே செய்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
பரவிப்பாஞ்சான் இராணுவ முகாம் அமைந்துள்ள தமது காணிகளை விடுவிக்குமாறு கோரி கடந்த பதிமூன்றாம் திகதி தொடர் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றை பரவிப்பாஞ்சான் மக்கள் ஆரம்பித்தனர். ஐந்து நாட்களாக தொடர் கவனயீர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்த பரவிப்பாஞ்சான் மக்கள் கடந்த பதினேழாம் திகதி எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் வழங்கிய வாக்குறுதியை அடுத்து போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டனர்.
Current thirteen acres, Mister Hettiarachchi, to be occupied by thirty-five families. They are carrying on a fast I'm now with them. Can't you lose something and release that land immediately? Yeah. How much time do you want? One week, ten days? Kindly do something. I will, I will ask them to call off the fast on your assurance that in two weeks' time, the land will be returned to them. Okay? Thank you. Thank you, Mister Hettiarachchi. Please get that done. Keep up.
இரண்டு வாரங்களில் காணிகள் விடுவிக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய தமது காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை என்பதனால் மீண்டும் கவனயீர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்ததாக பரவிப்பாஞ்சான் மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
நாங்கள் தொடர்ந்து உண்ணாவிரதம் போராட்டம் இருந்து இந்த காணியை பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்த வேளையில எதிர்க்கட்சி தலைவர் அவற்றை வாக்குறுதியை நம்பி நாங்கள் அந்த உண்ணாவிரதத்தை கைவிட்டு நல்ல தீர்வு ஒன்று எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையின் கைவிட்டு சென்றோம். தற்பொழுது இன்று மூன்றரை ஏக்கர் மட்டும்தான் விடுவதென்று கூறுகின்றார்கள். எதிர்கட்சி தலைவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு இந்த வீட்டை காணிய விட்டு தர வேணும் என்று பணிவோட கேட்கிறதோட நீங்கள் எங்கள்ட வீடுகள் விடுபடாத பட்சத்தில் நாங்கள் தொடர்ந்தும் இந்த போராட்டத்தை நிகழ்த்துவோம்.
கடந்த வாரங்களாக நாங்கள் தொடர்ந்து செய்த போராட்டத்தின் வந்து சம்பந்தர் ஐயா வந்து உறுதிமொழி தந்தார். எப்படி என்றால், இந்த காணிகளை நாங்கள் வெகு விரைவில் உங்களுக்கு விடுவித்து தருவோம், இந்த போராட்டத்தை கைவிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்கோ. ஒவ்வொரு நாளும் வந்து இந்த காணி அடியில நின்று பார்த்து பார்த்து நான் வவுனியாவில இருந்து வாரேன். நான் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு எல்லா மக்களுக்கும் இந்த காணிகளை எங்களுக்கு தந்து தருமாறு இது இது சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் நாங்கள் கேட்டு நிற்பதோடு காணி விடும் வரைக்கும் நாங்கள் இதில் தொடர்ந்து இந்த போராட்டத்தை செய்வோம்.